என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துடலாம். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி, சாயண்ணா நான் உங்களுக்கு ஒரு புத்தகம் அனுப்புகிறேன், அதை படித்து பார்த்துட்டு அதோட கருத்து எதாக இருந்தால் சொல்லுங்கள் சாய்ராம்னாங்க. அவங்க அனுப்பின புத்தகம் இதுதான், சீரடி தெய்வம் ஸ்ரீ சாய் சச்சரிதம், எளிய நடையில் புதிய வடிவமைப்பு. இது அவங்க எழுதுனது. என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, நம்ம சாய் சச்சரிதம் இருக்கிற சீரடியிலேருந்து வாங்குறோம்ல, அந்த சாய் சச்சரிதத்தை அழகாக தமிழில் எழுதி வச்சுருக்கிறாங்க. தமிழ் புரிகிற மாதிரி உண்மையிலே நல்லா இருக்கு. நான் இந்த கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அதை படித்து முடித்தேன். ரொம்ப சந்தோஷம். இது எழுதுனது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இது எழுதுனது ஒரு சாய் சகோதரி, அது ரொம்ப முக்கியமாக வச்சுக்கணும். அந்த சகோதரி பேர் திரு வசந்தா அம்பலவாணன். அவங்க ஒரு தமிழ் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை அவ்வளோ அழகாக எளிய நடைமுறையில் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகமும் இது ரெண்டும் பார்த்தா ஒன்றா இருக்கிற மாதிரியே இருக்குது, எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை, நல்லா இருக்குது. உண்மையிலே அந்த வடிவ அமைப்பு, உள்ள எழுத்து நடை படிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. சிலருக்கு சச்சரிதம் படிக்கும்போது சில விஷயங்கள் புரியாது, ஆனால் இதை படிக்கும்போது சில நிறைய விஷயங்கள் புரியுது. அந்த சகோதரி இன்னும் இந்த மாதிரி நிறைய புத்தகத்தை எழுதணும். அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா நிறைய பாபா பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா தமிழில் இல்லை, உண்மையிலே சொல்கிறேன், நிறைய இல்லை தமிழில், எல்லாம் மராட்டி ஹிந்தியில் இருக்குது. அதுலேயும் கூட யாராவது மொழிபெயர்ப்பு கொடுக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அந்த முயற்சியை அந்த சகோதரி எடுக்கலாம். அதுக்கு அவங்களுக்கு நிறைய சக்தியை கொடுக்கணும். ஏன்னா ஒரு புத்தகம் எழுதுறது சாதாரண விஷயம் இல்லை. உண்மையிலே கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் புத்தகமே எழுத முடியும். அந்த சகோதரிக்கு என்ன மனமார்ந்த நன்றி. நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தின் சார்பாகவும் நம்ம சாய் பிரார்த்தனை சார்பாகவும் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தகம் உண்மையிலே நீங்களும் வாங்கி படிங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அதேமாதிரி இன்னொரு விஷயத்தை நாம் தெ தெளிவுபடுத்தலாம். இந்த புத்தகத்துக்கும் இப்போ நாம் பேச போகிற ஒரு விஷயத்துக்கும் பெரிய நிறைய தொடர்பு இருக்குது. இந்த இந்த விஷ அவங்க கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு அந்த புத்தகத்தை. ஆனாலும் நான் அதுக்கு படிப்பதற்கு நேரத்தை ஒதுக்கி இரவில் தான் படிப்பேன். இப்போ நான் டைம் போடும்போது மணி பன்னிரெண்டு, உண்மையிலே மணி பன்னிரெண்டு. நான் பத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் படிப்பேன், டெய்லி படித்தேன். அப்படி படித்து தான் அதை முடித்தேன் நான். நல்லா இருக்குது. ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வியாழக்கிழமை ஃபோன் பண்ணாங்க. பொதுவாக நான் வியாழக்கிழமை ஃபோன் எடுக்க மாட்டேன், இருந்தாலும் அன்றைக்கி எடுத்துகிட்டு கேட்கும் போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, சாயண்ணா எங்கள் கணவர் பாபாவை அப்படி உழுந்து உழுந்து கும்பிடுவார், பாபா மேலே அவ்வளோ பக்தி, வியாழக்கிழமைனா கோயிலுக்கு போயிடுவாராம், நல்லா கும்பிடுவார், எல்லாம் பண்ணுறாரு சாயண்ணா. ஆனால் என்னுடைய மனைவி, அவர் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட எனக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஆனால் என் பேச்சை கேட்கவே மாட்டுறாரு. நான் எது சொன்னாலும் உனக்கு ஒன்றும் தெரியாது போ, ஏன்னா எது சொன்னாலும் ஒன்றும் தெரியாது போன்னு என்னை மட்டம் தட்டி மட்டம் தட்டி தான் வைக்கிறாரு. இவரெல்லாம் எதுக்கு சாமி கும்பிட்றாரு, பாபா கும்பிட்டா எல்லாரையும் மதிக்கணும் தானேன்னு சொல்லி அவங்க என்கிட்ட கண்ணீர் விட்டு அழுகுறாங்க.
நானும் ஒரு பெண்மணி தானே, எனக்கு ஆசை இருக்காது, நான் நல்ல விஷயத்த சொல்லும் போது ஏற்றுக்கணும்ல, இவனுக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி பல முறை மட்டம் தட்டி நான் மனசு ஒடிஞ்சிட்டேன்னு சொல்லி அவ்வளோ அழுதாங்க. உண்மையிலேயே ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும்? கணவன் மனைவி பேச்சை கேட்கணும், மனைவி கணவன் பேச்சை கேட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுக்கும்போது தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். உண்மையிலே அதுதான் சிவன் சொல்லார், அர்த்தநாரீஸ்வரராக காரணம் சிவன் பாதி சக்தி பாதியாக உருவத்தை காமிச்சதே அதான். கணவனும் மனைவியும் சேர்ந்து இருந்து சந்தோஷமாக இருந்து அந்த குடும்பம் அப்போ தான் நல்லா இருக்கணும். அது அவர் பாபாவை கும்பிட்றாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஆனால் மனைவியை மதிக்கலைன்னா அதுக்கான பலனே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலே சொல்ல அதுக்கான பலனே இல்லை. ஏன்னா தனக்காக ஒரு பெண் வந்து தன் குடும்பத்தையும் தன் மகனையும் தன்னுடைய வாரிசையும் சுமந்து அந்த அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு முயற்சி செய்கிறது ஒரு ஏற்றுக்கவே இல்லைன்னா அவர் என்னத்தை பாபா கும்பிட்றாருன்னு எனக்கு புரியல. இப்படி நீங்கள் யாராவது இருந்தால் தயவு செஞ்சு மாற்றிடுங்க. கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருந்தால் எப்படி வாழ்க்கையில் முன்னேறலாம்னு சொல்லி ஒரு சின்ன கதை. நான் இந்த கதை இன்னும் சிறப்பாக இருக்கும். கணவனும் மனைவியும் ஒரு ஏழை, அவங்கக்கிட்ட ரெண்டு பசுமாடை வச்சு பால் கறந்து விற்றுன்னு தான் இருப்பாங்க. அந்த வருமானம் அவங்களுக்கு பத்தவே பத்தாது. மனைவியும் கணவனும் உட்காந்து பேசுவாங்க, ஐயா இவ்வளோ கஷ்டப்படுறோமே என்ன தான் பண்ணுறதுன்னு. அந்த மனைவி சொல்லுவாங்க, ஏங்க இங்கே ஒரு சாமியார் ஒருத்தர் வந்திருக்கிறாராம், அவர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு உதவி கேளுங்க, அவர் ஏதாவது கொடுத்தா நல்லதான்னு சொன்னோன்னே, இவனை சரிம்மா நீ சொன்னதுக்காக நான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு நேராக போவார். அந்த சாமியாரை பார்த்துட்டு, ஐயா எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், ரெண்டே ரெண்டு மாடு தான் இருக்குது, பால் கறந்து தான் விற்கிறேன், எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்குது, நான் கொஞ்சமாவது சம்பாரிச்சா தான் காப்பாற்ற முடியும், ஏதாவது நீங்கள் சொல்லுங்க ஐயான்னொடனே, சரி போப்பா உங்கள் வீட்டில் இனி பால் நல்லா கறந்து நீ பெரிய பணக்காரன் இப்படி தான் சொல்லுவார். பால் நல்லா கறக்கும், நீ பணக்கார ஆகிடுவேன்னா வந்து கறப்பான். அந்த பசு மாடு எப்பயும் போல் பத்து லிட்டரு கறக்கும், இருபத்தஞ்சி லிட்டரு எக்ஸ்ட்ரா கறக்கும். அது இல்லாமல் நல்லா கறந்து கறந்து அவன் பால் விற்கிற அளவுக்கு நல்லா சுரந்து கறந்துக்கினே இருக்கும். அவனும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்தில் அவனுக்கு தேவையான பொருள், ஒரு மாடு போய் ரெண்டு மாடு போய் பத்து மாடு பத்து மாடு போயிட்டு இருபது மாடு, அப்படி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாடுக்கு மேலே வாங்கிடுவான். ஒரு ஆறு மாதத்தில் அவனுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து பெரிய ஆளாயிடுவான். ஒரு ஓட்டு வீட்டில் இருந்து மாடி வீடு கட்டிடுவான். ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். இந்த சாமியாரும் போயிட்டு ஒரு ஆறு மாதம் பத்து வருவார். வந்து பழையபடியாக உக்காந்துருப்பார். பழையபடி உக்காந்துட்டு நம்மக்கிட்ட வரம் பெற்று போனானே அவன் எப்படி இருக்கிறான்னு பார்த்தா நல்லா மாட மாளிகையாக இருப்பார். இவர் அந்த வீட்டுக்கு போகலான்னு போவார். போனால் இவன் இவரை மறந்துட்டு இருப்பான். இவர் தானா சாமியார், ஏன்னா கொஞ்சம் பணம் வந்தால் எல்லாரும் கொஞ்சம் மனசு மாறும் இல்லை. இவரை யான்னு யோசனை பண்ணி வாங்கன்னு கூட கூட மாட்டான். அவங்க மனைவி மட்டும் கூப்பிட்டு வரவேற்று, என்னங்க வாங்க சாமி நல்லா இருக்கிறோம் நாங்கள் சாப்பிடுங்கன்னு தண்ணிலாம் கொடுத்தோன்னே இவன் இந்த சாமியாருக்கு செம கோவம் வந்துடும். இவன் வந்துக்கிறான், நம்மளால தான் இவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தான், ஆனால் அவன் நம்மளை மதிக்கவே மாட்டேன்னு சொல்லி கோவத்தில் உடனே சாபம் கொடுத்துருவார். நீ பழையபடி அந்த ரெண்டு மாடு மட்டும் தான் உங்கள் உன்னுடைய மாட்டு தொட்டியில் ரெண்டு மாடு மட்டும் நிற்கும் எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவர் போன உடனே பால் எடுத்து போய் விற்கிறது, பால் தெரிஞ்சிடும், கெட்டு போயிடும், செஞ்ச பொருள் நஷ்டமாயிடு, அப்படி டக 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 டக்குன்னு ஐம்பது மாடு இருந்து இருபது முப்பது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே திருப்பி அந்த பழைய ரெண்டு மாடோட வந்து நின்றுடுவாங்க. இவங்க அழுவோம், ஐயோ இவ்வளோ வாழ்க்கை வந்து எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லி அழுவான். உடனே அந்த சாமியார் தேடி பார்த்தா இருக்க மாட்டார். இவன் உடனே அழுவான், ஐயோ மனைவி கிட்ட போய் கேட்பான், ஏன்டி இப்படி ஆயிடுச்சு, நம்ம என்ன நிலமை என்ன ஆகுதுன்னு சொல்லி எல்லாரும் இவனும் அவங்க மனைவி ரொம்ப சோகத்தில் இருக்கும்போது அவங்க மனைவிக்கு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஏங்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நான் சொன்ன அந்த ஐடியா செய்வீங்களா? கண்டிப்பாக செய்கிறாங்கன்னா அந்த ரெண்டு மாடை எடுத்து போய் விற்றுருங்கன்னுவாங்க. ஏய் இருக்கிறதே அந்த ரெண்டு மாடு தாண்டி நம்ம அதை பால் கறந்து விற்றா தான் நம்ம அடுத்த வேளை சாப்பாடுக்கு, நான் சொல்கிறத செய்யுங்க, அந்த ரெண்டு மாடை எடுத்து போய் சந்தையில் விற்றுருங்கன்னுவாரு. என்னடா இவ இப்படி சொல்கிறாளே, இது சரியாக நடக்குமா அப்படின்னு சந்தேகத்தோட, சரி நீ சொன்னன்றதுக்காக நான் திரும்பி அதை விற்றுட்டு வரேன்னு சொல்லிட்டு சந்தையில் போவான். அந்த மாடு நல்லா விலைக்கு போகிற அளவுக்கு நல்லா கொழுக்கணும்னு இருக்கும். போவான், அவன் நினச்ச விலை அதிக விலையில் விற்றுருவான். விற்றுட்டு வீட்டுக்கு வருவான். வந்து கவலையோடு வருவான், ஏன்டி இருந்த ரெண்டு மாடை விற்றுட்டா அந்த பால் இது கறந்து விற்கும், இந்த பணம் நமக்கு எப்படி தான் தேவையாக இருக்கும், யோசனை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி கிட்ட அழுதுங்கன்னே சொல்லும் போது அவங்க மனைவி சிரிச்சுனே இருப்பாங்க. நீங்கள் வேறு இங்கே வாங்கன்னு சொல்லி நேராக அவரை கூப்பிட்டு போய் திருப்பி மாடு கட்டுற தண்டை போய் பார்த்தா அங்கே ரெண்டு மாடு புது மாடு நிற்கும். அதே போகிறான்னு இவருக்கு ஆச்சரியமாடும். உடனே மனைவியை கேட்பார், என்னடி இது நான் தான் எத்தனை விற்றுட்டு வந்தேன்னு, திருப்பி பார்த்தா ரெண்டு மாடு நிற்குதுன்னு. அப்போ சொல்லுவாங்க, அந்த சாமியார் நமக்கு விட்ட சாபத்தை யோசனை பண்ணிங்கன்னா, எப்பயுமே உன்னுடைய மாட்டு தொட்டியில் ரெண்டு மாடு நிற்கும், நீங்கள் நீங்கள் போய் விற்றுட்டிங்கன்னா ரெண்டு மாடு நிற்குது, இனி பால் கறந்து விற்கணும், மாடையே நம்ம விற்றுடலாம்னு சொல்லி தினமும் எத்தனை ஓட்டிகிட்டே சந்தையில் ரெண்டு ரெண்டு மாடாக விற்றுட்டு வாங்கன்னு சொல்லுவார். அவரும் ரெண்டு ரெண்டு மாடாக விற்க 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 திரும்ப பழையபடி அவர் செல்வ நிலைக்கு வந்துடுவார். அப்போ தான் நினைப்பார், மனைவி ஒரு துயரமான நேரத்தில் ஒரு கஷ்டமான நேரத்தில் நாம் மனைவி பேச்சு கேட்டதுனால தான் இந்த ஐடியா வந்தது, இல்லைன்னா அவருக்கு அதை போய் விற்கணும்னு தோணி இருக்காது. இதுதான் குடும்ப வாழ்க்கை. கணவனாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, முதல்ல நமக்கு ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உட்காந்து ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுங்க. பேசினா தான் அதுக்கான தீர்வு கடவுள் கொடுப்பார். ஏன்னா ஒரு இந்த புத்தகம் எழுத எவ்வளோ பெரிய கஷ்டம், ஒரு சாய் சகோதரி எழுதுறாங்கன்னா அதுக்கு கணவர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஒரு பெண் ஒரு முன்னேறுதுன்னா அதுக்கு ஆண் துணை இருக்கணும். ஒரு ஆண் முன்னேறுனா ஒரு பெண் துணை இருந்தால் தான் அது வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸான நிலைமைக்கு போகும். இன்றைக்கி நம்ம என்னையே எடுத்துங்க, என் மனைவி பேச்சை எல்லாத்தையும் கேட்பேன் நான், எல்லாத்தையும் கேட்பேன், அவங்களும் என் பேச்சை கேட்பாங்க. இல்லைன்னா ஒரு நான் வேலையை விட்டு நிற்கும் போது நிற்கிறேன்னொன்னே அவங்க ஒரே வார்த்தை சொன்னாங்க, பரவாயில்ல கடவுள் ஏதோ விஷயத்துக்காக வேலையை விட்டு நிற்க வச்சார், அங்கே கோயில் கட்ட போகிறேன் கட்டுங்க, எதுக்குமே தடை சொல்லலை. அவங்க எனக்குன்னு இது வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்கன்னு கேட்கல. நம்ம கூட ஒரு நல்ல பயணம் பண்ணுறதுனால தான் பாபாவுக்கு நம்மளால் சேவை செய்ய முடியுது. எனவே கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருந்து வாழ்க்கையை நடத்தினால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதை விட்டுட்டு பாபா ஊந்து ஊந்து கும்பிட்டுட்டு மனைவி திட்டுறது, இல்லை பெண் யாராவது அதே சகோதரிகளுக்கும் பொருந்தும். சகோதரியும் நல்லா சாமி கும்பிட்டு கணவனை திட்டிங்கன்னு கிடக்குது, அவங்கள மதிக்காமல் இருக்கிறது வாழ்க்கை பெரும் சிக்கலில் போய் முடியும். இது கணவனுக்கு மட்டுமல்ல மனைவிகளுக்கும் பொருந்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். அப்பாவை மனதார கும்பிடுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுங்கள். ஓம் சாய்ராம்.